அண்ணாக்கு என்ன சொல்லுவேன்?
அண்ணா, நீங்க வாங்க அண்ணா, எனக்கு அது போதும் அண்ணா.
நான் இதைத்தானே ஸ்டார்ட்லேயே கேட்டேனே.
இதெல்லாம் எங்களுக்கு பட்டது அண்ணா, வா அண்ணா.
நான் மார்னிங்ல இருந்து அவளை.
அண்ணா கூடவே நிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி தந்துட்டாங்க தானே.
அண்ணா வந்தாலே போதும்.
என் அண்ணாவை இந்த அளவுக்கு பிடிக்குமென்று கேட்டிங்கன்னா என்னால் வந்து பதில் சொல்ல முடியாது வார்த்தையால். எனக்கு வந்து அப்பா இல்லை. எனக்கு அப்பா இல்லைன்ற குறையை வந்து அப்பா இல்லைன்னு ஃபீல் பண்ணாத அளவுக்கு என்னை பார்த்துக்கொள்கிறது என்னோட அண்ணா. அண்ணாவை ரொம்ப ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். என்னால் அதை யாருக்குமே விட்டும் கொடுக்க இயலாது. எங்களுக்காண்டி ரொம்பவே கஷ்டப்பட்டு எங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு சின்ன வயசுலேயே போயிட்டார். ரொம்பவே ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்னோட அண்ணாவை இந்த வெட்டிங்கில் இல்லைண்டு. எனக்கு சொல்ல தெரியலை. என்னோட அப்பாவா என்னோட சாமியாக நான் என்னோட அண்ணாவை மட்டுமே நான் பார்க்குறேன்.